Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு பதினாலாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் முப்பத்தி ஓராம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அழுந்து போகையில், ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்க்கும்போது ஆண்டவர் கடல் மேலே நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த பேதுரு ஆண்டவரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். ஆண்டவரே, நானும் கடல் மேலே நடக்கலாமா என்று சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், மகனே நீ வா என்று சொன்ன உடனே அந்த கடல் மேலே பேதுருவும் நடந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்க்கும்போது பேதுரு தேவனை பார்க்கிற வரைக்கும் அந்த கடல் மேலே நடந்து கொண்டு கரெக்டாக வழியிலே போய் கொண்டிருந்தான். ஆனா தேவன் தவறி அவன் சூழ்நிலைகளை பார்த்த உடனே, காற்றை பார்த்த உடனே அந்த இடத்துல அந்த கடலிலே அவன் மூழ்கி போயிட்டான் என்று பைபிள் சொல்லி கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையும் அவ்வளவுதான். நம்ம தேவனை உடைய வழியில போய் கொண்டிருக்கும் போது, தேவ வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது, தேவ வார்த்தையை நம்ம அங்கீகரிக்கும் போது, தேவ வார்த்தைகளுக்கு நம்ம செவி சாயும் போது நம்மளுடைய வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். இல்லை நம்ம உலகத்துல உலக வாழ்க்கை உலகம்தான் எல்லாமே என்று நம்ம உலகத்தின் பக்கம் சாயும் போது நம்மளோட வாழ்க்கையில கீழே விழ வேண்டிய நேரம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில நடக்கும். இந்த இடத்துல சூழ்நிலைகளை அவன் பார்த்த உடனே தான் அவன் முழுகி போனான் என்றுதான் பைபிள் சொல்லி கொண்டிருக்கிறது. நம்மளோட வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும், நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய ஃபோக்கஸ், நம்மளுடைய வழி இயேசுவை விட்டு வேற எந்த பக்கமும் திரும்பவே கூடாது. குடும்பத்துல சலசலப்பு வந்துச்சுன்னாக்கா தேவன் எனக்கு என்ன பண்ணிட்டா, தேவன் இருக்கிறாரா இல்லையா என்று நிறைய பேர் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை வாயினால் அறிக்கை செய்து அறிக்கை செய்து கொண்டிருக்கிறாங்க. அது நான் கண்ணால நான் பார்த்திருக்கிறேன், காதால கேட்டிருக்கிறேன். நம்மளுக்கு என்னதான் நடந்தாலும், நமக்கு என்னதான் ஆனாலும் தேவன் தான் நம்மளை நடத்துறார், தேவன் தான் நடத்த முடியும் என்று நம்ம முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அவர் இல்லை என்றால் இந்த உலகத்துல நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லை. தேவன் அவனை பார்த்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், அற்ப விசுவாசியே உனக்கு ஏன் சந்தேகம் வந்தது? நம்ம தேவன் மேலே ஒரு துளியும் சந்தேகப்படக்கூடாது. நம்ம ஃபோக்கஸ், நம்மளுடைய சிந்தனை தேவன் மேலே வைக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா அவங்களோட பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.